ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் 51:17. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தான் பாவம் செய்து விட்டதாக உணரும் போதுதான் உள்ளம் உடைந்து மனம் திரும்ப ஏதுவாகிறது. செய்த பாவத்தை நியாயப்படுத்துகிறவனானால் மனம் திரும்புவது கடினம். பாவத்தை அறிக்கை பண்ண பாவம் செய்து விட்டேனே என்ற குற்ற உணர்வு வேண்டும். குற்ற உணர்வு நம்மை மனம் திரும்புதலுக்கு நேரே நடத்த வேண்டும். ஏற்கனவே மனைவியரை கொண்டிருந்த தாவீது வேறொரு பெண் மீது ஆசை கொண்டான். அவள் இன்னொருவன் மனைவி என அறிந்ததும் அவளை இச்சித்தான். அவள் கணவனையும் தந்திரமாய் கொன்றான். அவளை விதவை என்ற தோற்றத்தையும் கொடுத்து விதவைக்கு வாழ்வளித்த வள்ளலாக எவ்வித குற்ற உணர்வுமின்றி ஒரு வருடத்திற்கு மேலாக நாட்களை கடத்திவிட்டான். தாவீது தன் பாவத்துக்காக தானே உணரும்படி நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி அவனை உணர்த்தி குற்ற உணர்வை உண்டாக்கி உடைத்து நொறுக்கினார் கர்த்தர். உடைந்த தாவீது பிள்ளை மரண வியாதி அடைந்த போதும் துயரப்பட்டான். இதன் பின்னரும் பாவத்தின் கொடிதான விளைவுகளை பல விதங்களில் தாவீது சந்தித்த போதும் கர்த்தரை தன் மரணம் வரைக்கும் விடவே இல்லை. தன் வாழ்விலும் இருதயத்திலும் உடைக்கப்பட்ட தாவீது பாடி வைத்த சங்கீதங்கள் இன்றும் எல்லோருக்கும் ஔஷதமாக இருக்கிறது. நாம் பாவ உணர்வு அடையும் போது இதே 51ஆம் சங்கீதம் நம்மை கர்த்தருடன் ஒப்புரவாக்குகின்ற மருந்தாய் உள்ளது. நமது பாவங்கள் உந்தப்பட்டு நாம் உடைக்கப்படும் போது முறுமுறுக்காமல் கலகம் பண்ணாமல் அறிக்கை பண்ணி மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மையும் ஆறுதலின் பாத்திரமாக மாற்றுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்தமுள்ள தேவனே, எங்கள் சுய நியாயங்களை கொண்டு என் தவறுகளை பாவங்களை உணராமல் வாழ்கின்ற நான் இன்றே உடைக்கப்படவும் உணர்வடையவும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நான் விடுதலை அடைய உதவி அருளும் அப்பா. உடைந்த இதயங்களோடு இருக்கிறவர்களுக்கு அவர்களின் உள்ள கவலைகளை மாற்றி ஆறுதல் படுத்தி அவர்களோடு வாசம் பண்ணி குணப்படுத்திட ஜெபிக்கிறோம். தேவனே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தினரும் அனுதினம் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ளவும் சகிக்கவும் தேவையான பொறுமையையும் தைரியத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாகிஸ்தான் எல்லை அருகில் வாழும் இந்திய மக்களை தேவன் விசேஷித்த விதமாக பாதுகாக்கும்படியும் எல்லைகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள இந்திய ராணுவ வீரர்களின் பாதுகாப்பிற்காகவும் ட்ரோன் தாக்குதல் வாய்க்காதே போகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்திய தேசத்துக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகச் செய்வீராக. ஆண்டவரே, அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும் குடும்ப பிரச்சனைகள் மாறி ஒற்றுமையுடன் வாழவும் மேல் படிப்புக்காக முயற்சிக்கும் பிள்ளைகள் விருப்பம் எதிர்பார்ப்புகளில் உங்க கிருபை வேண்டும் எனவும் பிள்ளைகளின் படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்புகளை பெற்று ஆசீர்வாதமாக வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சுகவீனம் மற்றும் உடல் பிரச்சனைகளினால் வியாதிகளோடு வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி சரீரம் சுகத்தோடு வாழ, தீர்க்காயுசுடன் வாழ தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும், திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதம் செய்யும்படியும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் பிரச்சனைகளினால் தவிக்கிற குடும்பங்களில் கடன் பிரச்சனைகள் மாறவும், தேவன் அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியாகவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் நீக்கி ஆரோக்கியமான பேறுண்டாகவும், தாயும் சேயும் சுகபத்திரமாய் காக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்தின் பிரதமர், ஜனாதிபதி, அனைத்து மாநில முதல்வர்கள், அனைத்து மாநில கவர்னர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் ரட்சிக்கப்படவும், ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் வாழவும், அனைவரும் கர்த்தருக்கு பயந்து மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும் தேவன் இரக்கம் செய்திடமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.